அடுத்தது நாலாவது ஸ்லோகம். அதிவேங்கடசைல முதார மதேஹே ஜனதாபிமதாதிக தான தான ரதாத் பரதேவதையா கதிதான் நிகமைஹி கமலாதயிதான் ந பரம் கலையே. அடுத்தது இவனை தவிர வேறு ஒரு தெய்வத்தை தொழமாட்டேன். இது இந்த ஸ்லோகம் மட்டுமல்ல, 4, 5, 6, 7, 8 இந்த எல்லா ஸ்லோகங்களிலும் கிட்டத்தட்ட இதே அர்த்தத்தை தான் திரும்ப சொல்ல போகிறார். ஸ்ரீனிவாசன பெருமானை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் தொழமாட்டேன். இந்த ஸ்லோகத்திலே நேரடியாகவே ஸ்ரீனிவாசன் என்கிற அர்ச்சாமூர்த்தியை குறிப்பிட்டு இவரை தவிர வேறு ஒருவரை தொழமாட்டேன்னு தெரிவிக்கிறார். ந பரம் கலையே, கலையனா அவரை மதிக்க மாட்டேன், தெய்வமாக எண்ண மாட்டேன், தொழமாட்டேன் என்று பொருள். இதிலேயும் கமலாதயிதான் ந பரம் கலையேன்னு வரும். அடுத்த ஸ்லோகத்திலும் கிருஷ்ணாவதாரத்தான எம்பெருமானை தவிர யாரையும் தொழமாட்டேன் என்று தெரிவிக்கிறார். அதற்கு மேல 3 ஸ்லோகங்களாலே ராமாவதாரத்தை தவிர யாரையும் தொழமாட்டேன். இதுதான் அடுத்து வர வர ஸ்லோகங்களில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கருத்து. அதுல இதே போலத்தான் தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரம் முதலிலே திருவரங்கநாதனை பற்றி பாடினார். அடுத்தது தான் உருவில்லால் ஒங்கு முன்னேரடை துலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செத்தனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திருவிலாதீர். வேற யாரும் இல்லை, ராமன் தான் திருவரங்கத்தெம்பெருமான், அவனை பற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். சிலையினால் இலங்க செத்த தேவனே தேவனாவான். அப்ப ஒன்னு திருவரங்கநாதன் தான் தெய்வம். அடுத்தது தான் கல்லெடுத்து கோவர்தன மலை எடுத்து ரட்சித்து கொடுத்தானே மழை பெய்த போது, அவன்தான் பரதெய்வம். அது அடுத்தது. மூணாவதாக சிலையினால் இலங்கை செத்த தேவனே தேவனாவான், ராமன் தான் முழுமுதற் கடவுள் என்று அங்கேயும் அர்ச்சாவதாரம், கண்ணன், ராமன் என்று மூன்றையும் சொல்லுகிறார். அதே போல இந்த இடத்திலும் முதல்ல அர்ச்சாவதாரமான ஸ்ரீனிவாசனே பரதெய்வம், அவனை தவிர எந்த தெய்வத்தையும் தொழமாட்டேன் என்று சொல்லி, அதற்கடுத்தது கண்ணனை பற்றி சொல்லி, அதற்கு மேல 3 ஸ்லோகங்களாலே ராமபிரானை பற்றி சொல்லுகிறார். அதுல இந்த ஸ்லோகம் அதிவேங்கட சைலம் உதார மதேஹே ஜனதா அபிமத அதிக தான ரதாத் பரதேவதையா கதிதாத் நிகமைஹி கமலாதயிதாத் ந பரம் கலையே. வரிசையா ஐந்தாவது வேற்றுமை உருபு. இவனை காட்டிலும் இவனை காட்டிலும் இவனை காட்டிலும் வேறு ஒருவரை தெய்வமாக தொழமாட்டேன் தான் அந்த ஸ்லோகத்தின் வடிவம். ஐந்தாவது வேற்றுமைன்னா இவனை விட, இவனை காட்டிலும் என்கிற பொருள் கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு சொல்லையும் பயன்படுத்துகிறார். முதல்ல மட்டும் கொஞ்சம் வேறுபாடு இருக்கிறது. அதி வேங்கட சைலம், வேங்கட சைலம் திருவேங்கடம் என்கிற மாமலை. வேங்கடம்னா அர்த்தம் நேத்தைக்கே பார்த்தோம், நம்முடைய பாபங்களை எல்லாம் எரிக்கக்கூடிய மலை. அங்க ஒரு முகூர்த்தத்துக்கு நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம செய்த பாபங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டு விடுமா. இதை சுக்ரீவன் தன் கூட இருக்கக்கூடிய வானரர்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணுகிறார். கிஷ்கிந்தா காண்டத்திலே கம்பர் இதை பற்றி பாடுகிறார். சுக்ரீவன் தன்னுடைய வானரப்படையை 4 திசைகளிலும் சீதையை தேடுவதற்காக அனுப்புகிறான். அப்ப வரிசையா வடக்கே போகும் அவர்கள் என்னென்ன இடத்துல தேடணும், கிஷ்கிலிருந்து புறப்பட்டா விந்திய பர்வதம் வரும், அதுக்கு மேல என்னென்ன ஊர் வருமோ ஹிமாச்சலம் வரைக்கும் எல்லா ஊரையும் சொல்றார். கிழக்கே போகும் படை என்னென்ன தேடிட்டு போகணும்னு சொல்றார். மேற்கே செல்லும் படை எங்கெங்க தேடணும், ஒரு மலை ஒரு காடு ஒரு நதி விடலை, எல்லா இடத்தையும் அடுத்தடுத்து அடுத்து என்னமோ கைக்கு முன்னாடி நம்ம அந்த தொலைபேசியில் வச்சுக்கிறோமே, கைபேசியில் வச்சுட்டே வண்டி ஓட்டுறோம், அதை போல கையில வச்சுட்டா போல சுக்ரீவன் ராமன் இடத்துல இருக்கும்போது வழி சொன்னாராம். குரங்குகள் எப்பப்படி செல்ல வேண்டும்னு வழி சொன்னார். ராமனுக்கு ரொம்ப ஆச்சரியம். சுக்ரீவா, நீ ஊர் முழுக்க இவ்வளவு சுத்தி பார்த்திருக்கிறாயா, எப்படி இவ்வளவு சரியாக அடுத்தடுத்து என்ன ஊர் வரும்னு தெரிந்திருக்கிறாய் என்று ராமன் கேட்கும்போது சுக்ரீவன் சொன்னாராம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் சுற்றுலாவும் போகல, ஒண்ணும் இல்லை, என்னை கொல்றதுக்காக எங்க அண்ணா வாலி என்னை துரத்திட்டு வந்தார். அவரை பார்த்து பயந்து இந்த ஊர் எல்லாத்துக்கும் பாரதம் முழுக்க நான் ஓடி இருக்கேன், நான் ஓடாத ஊரே கிடையாது, அப்ப பார்த்து வச்சிருந்த அடையாளங்களை வச்சுன்னு இன்னைக்கு தெரிவிக்கிறேன் என்று சுக்ரீவன் தெரிவித்தார். அப்படி வழி சொல்லும் போது கிஷ்கிந்தையிலிருந்து புறப்பட்டு தெற்கு நோக்கி ஹனுமான் அங்கதன் முதலானவர்கள் வருகிறார்களோ இல்லையோ, அப்ப அவர் சொல்றார், நீங்க இருந்து புறப்பட்டா தண்டகாரண்ய காடையெல்லாம் தாண்டினா ஒரு திடீர்னு மலை வரும், அந்த மலைக்கு மேல சீதை இருக்க மாட்டார், நீங்கள் தேட வேண்டாம், அதை தாண்டி கீழே தொண்டை மண்டலத்துக்குள்ளே போய் தேடத் தொடங்குங்கள் என்று சுக்ரீவன் சொல்லுகிறார். ஏன் அந்த மலைக்கு மட்டும் போக வேண்டாமா? ஒருவேளை அங்க சீதை இருந்தால் என்ன பண்றதுனால், கோடுரு மால்வரை குறுகுதிரேல் உம் நெடிய கொடுமை நீங்கி வீடு உறுதிர் ஆதலினால் விலங்குதிர் என்று சுக்ரீவனுடைய பாசுரம். வானரர்களை நீங்களெல்லாம் அந்த மலைக்கு போய் தேடினா அங்க ஒரு முகூர்த்தம் இருந்தாலே உம் நெடிய கொடுமை நீங்கி, நீங்கள் பண்ண பாபங்கள் எல்லாம் நீங்கி போய் வீடு உறுதிர், நீங்கள் எல்லாம் மோட்சத்துக்கு போய் விடுவீர்கள். உங்களை மோட்சம் அனுப்புறது எனக்கு முக்கியம் கிடையாது, சீதையை தேடி கண்டுபிடிக்கணும், அதனால நீங்க திருமலைக்கு போகவே வேண்டாம்னு சுக்ரீவன் குறிப்பிடுகிறார். கம்பராமாயணத்துல கம்பர் தெரிவிக்கிறார். அப்படி வேங்கடம் என்று பெயர் பெற்ற மலை சமன்கொள் வீடுகரும் தடம் புன்னமே வெற்பென்னு வேங்கடம் பாடினேன் வீடாக்கி நிற்கின்றேன்னு ஆழ்வார் பாசுரம். நான் ஒண்ணுமே பண்ணல, திருவேங்கடம் என்கிற மலையை பற்றி பாடினேன். இப்ப ஸ்தோத்திரம் பண்றாரோ இல்லையோ, இந்த ஸ்தோத்திரத்தை நாம படிச்சா என்ன கிடைக்கும்? ஆழ்வாருக்கு கிடைச்சது நமக்கு கிடைக்கும். வெற்பு என்று வேங்கடம் பாடினேன். இது ஒரு மலைன்னு வச்சிருந்து வேங்கடத்தை பத்தி பாடினேன்னா வீடு ஆக்கி நிற்கின்றேன். இதுக்கு பயனா பகவான் வைகுந்தம் பெரிய வீடு கொடுக்கிறேன்னு எனக்கு சொல்லியிருக்கார். அதனால சந்தோஷமா இருக்கேன். நான் மலையை பத்தி பாடினேன், வீடு வைகுந்தமே எனக்கு கிடைத்ததுன்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி பெருமை உடையதான திருவேங்கடம் அதிவேங்கட சைலம். அதின்னு சொன்னால் அதில் அப்படின்னு அர்த்தம். ஏழாவது வேற்றுமை உருவு. அப்ப திருவேங்கட மலையிலே உதா, இது ஒண்ணுதான் ஏழாவது வேற்றுமை உருவில் இருக்கக்கூடிய சொல். திருவேங்கட மலையில் இருக்கக்கூடிய இவனை காட்டிலும் இவனை காட்டிலும் இவனை காட்டிலும் இவனை காட்டிலும் வேறு ஒருவரை தொழமாட்டேன் என்று ஸ்லோகத்தில் அமைக்கிறார். அந்த ஒவ்வொரு அடைமொழியும் பார்த்தால் உதார மதேகே, உதாரமதி என்பது சொல். அதுல ஐந்தாவது வேற்றுமை உருவு சேர்ந்தா உதாரமான மதியை உடையவனை காட்டிலும் வேறு ஒருவனை தொழமாட்டேன் என்று பொருள். பகவானுக்கு ஔதாரியம் என்பது அளவு கடந்தது. எவ்வளவு கொடுத்தாலும் பகவான் போரும்னு நினைக்கவே மாட்டார். ராமன் ஒருவனுக்கு தானம் கொடுத்தார்னால் அடுத்த நாளில் இருந்து அந்த பிச்சை வாங்கினவரே பிச்சை கொடுக்க ஆரம்பிச்சிருவாராம். நாம உலகத்துல யார்கிட்டயான போய் எனக்கு தானம் வேணும்னு கேளுங்கோ, 1000 ரூபா கொடுப்பா, 10,000 ரூபா கொடுப்பா. அது தீர்ந்து போன உடனே திரும்ப அவ காலில் தான் நாம போய் விழுந்தாகணும். அவளுக்கு அது தெரியும். அதனால தான் அளவோடு கொடுக்கிறார்கள். நான் இவனுக்கு நிறைய கொடுத்து இவனே எனக்கு நாளைக்கு போட்டியா பெரிய முதலாளியா வந்துட்டா என்ன பண்றது, 1000 ரூபா கொடுத்து வைப்போம், இது தீர்ந்து போன உடனே திரும்ப வரட்டும்னு உலகத்தாருக்கு எண்ணம். ராமன் அதை போல கிடையாது. ராமனிடத்துல ஒருத்தர் பிச்சை கையேந்தி தானம் வாங்கினார்கள் என்றால் அடுத்த நாள்ல இருந்து அவர் வள்ளலா ஆயிடுவாராம். ராமன் வள்ளல் எப்பேற்பட்ட வள்ளல்னால் இவனிடம் பிச்சை எடுத்தவர்கள் வள்ளல்களாக மாறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஔதாரியம் பகவானுக்கு உண்டு. அந்த ஔதாரியத்தை தான் உதாரமதி என்று தெரிவிக்கிறார். ஔதாரியம் என்கிற மதி, ஔதாரியம் என்கிற குணத்தை உடையவன் பகவான். அந்த பகவானுக்கு மேல ஒரு தெய்வம் எனக்கு தெரியாது. என்ன ஔதாரியம்னால் கேட்டவர்கள் எதை கேட்டாலும் கொடுக்கிறாரோ இல்லையோ, அது மட்டுமல்ல, கேட்டவர்கள் கேட்டதை விட அதிகமாக பகவான் கொடுப்பாராம். அதைத்தான் அடுத்தது விவரிக்கிறார். உதார மதேகே ஜனதா அபிமத அதிக தான ரதாத். ஜனதா அப்படின்னா மக்கள் கூட்டம். அந்த மக்கள் கூட்டத்துக்கு அபிமதம் பிடிச்சதான ஏதோ ஒரு பயன். ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு வேலை கிடைக்கணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசை இருக்கும். அவரவருக்கு அபிமதம் இஷ்டமானதுன்னு ஏதோ ஒரு பொருள் இருக்குமோ இல்லையோ, அந்த இஷ்டமானதை மட்டும் கொடுத்து பகவான் நிறுத்திவிட மாட்டாராம். அதை விட அதிக தான ரதாத், அதிகமாக அவன் ஆசைப்பட்டதை விட அதிகமாக கொடுக்க வேண்டும்னு பகவானுக்கு எண்ணம். ரதி ரத்தினா ஆசைன்னு அர்த்தம். இப்ப பகவானுக்கு என்ன ஆசை இருக்கிறது என்றால் கேட்பவன் எதை கேட்கிறானோ அதை விட அதிகமாக கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை உடையவன் என்று தெரிவித்தார். ஏன் இப்படி சொல்றார்? யார் எதை கேட்டாலோ அதை விட அதிகமாக கொடுப்பவர்னு வார்த்தை இல்லை பாருங்க.
கொடுக்கும் ஆசை உடையவன் மட்டும்தான் இருக்கு, கொடுப்பவன் அந்த இடத்துல வார்த்தை இல்லை. ஏன் அப்படி இல்லை என்றால் அவர் கொடுப்பது கிடையாது. நாம் எதை கேட்டு போகிறோமோ அதை விட அதிகமாக கொடுக்கணும்னு அவருக்கு எவ்வளவுதான் ஆசை இருந்தாலும் அதை அவர் கொடுத்து விடுவது கிடையாது. ஏன்னா அதற்கான புரிதல் ஏற்பாடு நம்மிடத்திலே இல்லை. பகவானை பொறுத்தவரை நமக்கு ரொம்ப நல்லதுன்னா என்னது? மோட்சம்தான், சந்தேகமே கிடையாது. அதுக்காக எனக்கு கல்யாணம் ஆகணும்னு கேட்டு போனவனுக்கு அதெல்லாம் வேண்டாம், இந்தா மோட்சம்னு கொடுத்தா, சுவாமி நான் கேட்கவே இல்லை, எனக்கு இப்பதான் கல்யாணம் ஆகணும், 50 வருஷம் இங்க வாழணும், அப்புறம் உங்க மோட்சத்துக்கு வரேன்னு சொல்லி தட்டி விட்டுடுவாரோ இல்லையோ. அதனால பகவானுக்கு ஆசை எல்லையற்ற சுகமான வைகுந்தத்தை கொடுக்க வேண்டும் என்று. ஆனா அதை அனைவருக்கும் கொடுத்து விடுவது கிடையாது. ஆழ்வார் தெரிவிக்கிறார், மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னை போல பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடி உடையகோமான். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம். நம்மாழ்வார் மெய்யர்க்கே மெய்யனாகும் விரும்பி தொழுவார்க்கெல்லாம் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கெல்லாம் என்று நம்மாழ்வாரும் பாடுகிறார். என்ன அர்த்தம்னால், நாம உண்மையாக தொழுதோம் என்றால் பகவான நேர்மையோடு நடந்து பாராம். நாம பொய்யா அவனிடத்துல அண்டினோம் என்றால் அவரும் பொய்யனாக இருந்து விடுவாராம். என்ன மெய் என்ன பொய்ன்னு நமக்கு புரியாது. வியாக்கியாதா தெரிவிக்கிறார், நான் பகவானே உன்னை மட்டும்தான் ஆசைப்பட்டேன்னு சொல்லி கொண்டு போனான், பகவானை தவிர வேறு எதிலும் எனக்கு ஆசை இல்லை என்றால் அவரும் மெய்யனா. இதுதான் என்னுடைய மெய். நான் உண்மையா இருக்கிறதுனா என்ன? எனக்கு சுவாமி நாராயணன். அப்ப கண்ட உலக விஷயங்களை நான் கேட்கக்கூடாது. அவரையே ஆசைப்பட்டு சென்றால் நான் உண்மையாக நடந்து கொள்ளுகிறேன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட எனக்கு அவரும் வைகுந்தத்தை கொடுத்து தன் அனுபவத்தை கொடுத்து விடுகிறார். அவரும் மெய்யனாக நடந்து கொண்டு விட்டார்னு அர்த்தம். ஏன்னா அவர்கிட்ட ஒரு பெரிய 10,000 பொற்காசுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு எனக்கு நமக்கெல்லாம் எண்ணமே குறைவு தான். எப்பவுமே நாம் ஒருத்தர்கிட்ட போய் கேட்கணும்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கோவில் கட்டுறோம், கோவில் கட்டுறதுக்கு ஏதான ஒரு நன்கொடை வேணும். போய் கேட்கும்போது எவ்வளவு வேணும்னு மட்டும் சொல்லவே கூடாது. உங்களால் எவ்வளவு முடியுமோ கொடுங்கோ, நிறைய வேலை இருக்கு, எவ்வளவு. ஏன்னா நான் போய் 10,000 ரூபான்னு சொல்லி அவர் அதுக்குள்ள மனசுல ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சிருந்து நான் 10,000 சொல்லி 10,000மா சரி கொடுக்குறேன்னு ஒத்துண்டா எனக்கு கடைக்கு இருந்த 2 லட்சம் போயிடுறதோ இல்லையோ, எனக்குன்னா கோவிலுக்கு நல்ல பயனுக்காக வாங்கும்போது சொல்லுகிறேன். அதை போல நாம் என்ன நினைக்கிறோம், எனக்கு வாழ்க்கையில் எது நல்லது என்று எனக்குத்தான் தெரியும் என்று நமக்கு எல்லாம் எண்ணம். அப்போ எனக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், என்ன வியாபாரம் நடக்கணும், இதெல்லாம் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இதை மட்டும் பகவான் இடத்துல போய் கேட்டால் நான் பொய்யாக நடந்து கொள்ளுகிறேன்னு அர்த்தம். ஏன்னா ஜீவாத்மாவுக்கு உண்மைத்தன்மை என்ன? பரமாத்மாவுக்கு தொண்டு செய்வது. அதை நான் கேட்கவில்லை, வேற ஏதோ பொருளை கேட்கிறேனா அப்ப நான் பொய்யன். அப்படி நான் பொய்யனாக இருந்தால் பகவான் என்ன பண்ணுவாராம், சரி என்கிட்ட 10,000 பொற்காசுகள் இருக்கு கொடுக்கலாம் இருந்தேன், நீ 1000 ரூபா தானே கேட்ட, சரி 1000 ரூபாயை வச்சுக்கோன்னு கொடுத்து அனுப்பிச்சிடுவாராம். இல்ல வைகுந்தத்தை கொடுக்கிறேன்னு அவர்களிடத்தில் பகவான் சொல்லுவதே கிடையாது. யார் தன்னை ஆசைப்பட்டார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் தன்னை கொடுப்பார்.
உலக விஷயங்களை ஆசைப்பட்டவர்களுக்கு தன்னை கொடுத்தால் அதனுடைய மதிப்பே அவர்களுக்கு தெரியாது இல்லையோ. அதனால நாம நேர்மையா இருந்தா அவரும் நேர்மையா இருப்பார். நான் பொய்யா நடந்துட்டேன்னா அவரும் பொய்யாக நடந்து கொண்டு கொடுக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லவே மாட்டார். எப்ப உதாரமதின்னு சொல்லிட்டாரோ அப்ப கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கு. யாருமே அவர்கிட்ட போய் நின்னால் கேட்டது கிடைக்கவில்லைன்னு திரும்ப வரவே மாட்டார்கள். ஆனால் அவர் கேட்டதை மட்டும்தான் கொடுப்பார். ஆனா ஆசை என்ன? அதிக தான ரதார். அவன் கேட்டதை விட பல மடங்கு கொடுக்கணும்னு பகவானுக்கு ஆசை இருக்கும். அதாவது வைகுந்தத்தையே வழங்க வேண்டும்னு ஆசை இருக்கும்.